Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இருப்பது உலக தமிழர் இயக்கத்தின் செயலாளர் நிஷா அவர்களும் மக்கள் தொடர்பாளர் சிவா தமிழ் நம்பி அவர்களும். வணக்கம் சார். வணக்கம் மேம்.
வணக்கம் ஸ்னேகா. வணக்கம்.
இலங்கை தேர்தலில் அனுரா அவர்கள் 189 இடங்களில் வெற்றி பெற்று வரலாறு காணாத சாதனையை பெற்றுள்ளார். இது பத்தி உங்களுடைய கருத்து என்ன மேம்?
இந்த சரித்திரம் வாய்ந்த ஒரு பெரும்பான்மையை அவர்கள் பாராளுமன்றத்தில் எட்டியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது ஜனாதிபதியாக ஜேவிபியினுடைய ஒரு ஒரு
தேசிய மக்கள் சக்தி,
தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு போட்டியாளர் அங்கு வந்திருக்கின்றார். பெரும்பான்மை என்று அங்கே வந்திருக்கின்றது. இது பார்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு தான் சொல்ல வேண்டும் எல்லாருக்கும். ஆனால் அது ஒரு கடந்த காலமாகவே அது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றாகவே இருந்திருந்தாலும் இது சரித்திரம் வாய்ந்த ஒரு ஒரு முக்கியத்துவமான ஒரு எலெக்ஷனாக இந்த ரெண்டு எலெக்ஷனுமே எங்களுக்கு இருக்கிறத நாங்க பாக்குறோம். இது ஒரு டேஞ்சரஸான ஒரு மனநிலையோடு தான், ஒரு ஆபத்துக்குறியோடு தான் நாங்க இதை வந்து அணுக வேண்டியதா இருக்குது. அதற்கு காரணம் வந்து இது அதாவது தமிழர்களுக்கு இனி உலக அரங்கில் என்ன மாதிரியான சொல்யூஷன் இந்த உலக அரங்குகள் கொடுக்க போகிறது, அதுவும் ஐநா மன்றை எடுத்துக்கொண்டாலோ அல்லது பன்னாட்டு தளங்கள் எடுத்துக்கொண்டாலோ உங்களுக்கு தான் இப்போ உங்களை கொன்றவர்கள் போய்விட்டார்கள், இனி புதிய ஆட்சி வந்திருக்கின்றது, இனி உங்களுக்கு உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு வந்துவிட்டது, இனி நீங்கள் ஒற்றுமையான இலங்கைக்குள் இலங்கையர்களாக வாழ பழகிக் கொள்ளுங்கள் என்று எங்கள் மேல் ஒரு திணிப்பை ஒன்றை திணிப்பார்கள் என்று எங்களுக்கு ஒரு ஐயம் ஏற்பட்டிருக்கின்றது.
சார், அதே மாதிரி இந்த விஷயத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்ல, இலங்கையில ஆட்சி மாற்றங்கள் வந்து அடிக்கடி வாரது. ஆனா இரண்டு கட்சிகள் தான் எப்பவுமே வாரது. இரண்டு கட்சிகளா இது மூன்றாவது தரப்பாக இன்றைய ஒரு புதிய மாற்றம் ஒன்று இலங்கையில வந்திருக்குது. அது வந்து என்னன்னு சொன்னா இலங்கையில மட்டுமே உலகத்தில் ஏற்பட்ட ஒரு பொருளாதார நெருக்கடி, அதே நேரம் இலங்கையில ஏற்பட்ட ஒரு பொருளாதார நெருக்கடி, மற்றது அரசியல் ஸ்திரமின்மை, ஒரு நிரந்தரமான ஒரு அரசியலை வந்து செய்யாமல் ஒட்டுமொத்தமா இலங்கை வந்து மிகப்பெரிய ஒரு பாரதூரமான ஒரு நிலைமைக்குள்ள போயிருந்தது. நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. கடந்த 2 வருடத்துக்கு முதல் மிகப்பெரிய ஒரு மக்கள் போராட்டம் அங்கே வெடித்து அங்கிருந்த அரசு அகற்றப்பட்டு தற்காலிக அரசு ஒன்று கொண்டு வந்தது. அந்த நிலைமை நீங்க பாப்பீங்கன்னு சொன்னா இலங்கை ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வுக்குள்ளே அரசியல் செயற்பாட்டுக்குள்ளே போக வேண்டிய ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துள்ளது. அப்ப அந்த நிலைக்கு வந்ததுக்கான ஒரு ஆணை தொடர்ச்சியாக அந்த மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு அரசுகளாகவும் மக்களை வஞ்சிக்கிற ஒரு அரசுகளாகவும் தொடர்ந்து இலங்கை அரசுகள் செயற்பட்டு கொண்டிருந்ததால மக்களும் வந்து ஒரு புதிய அரசை கொண்டு வர வேணும் என்று சொல்லி எண்ணப்பாடு இருந்தது. ஒட்டுமொத்த தமிழர்களும் சரி சிங்களவர்கள்ட்டையும் சரி ஒரு எண்ணப்பாடு இருந்தது. அதன் அடிப்படையிலே இதுவரை கால ஒரு மூன்றாவது வல்லமை கொண்ட ஒரு அணி வந்து தேர்தலில் போட்டியிட்டு வந்ததில்லை இலங்கை வரலாற்றில். அப்ப இது இந்த முறை வந்து ஒரு தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லி ஒரு மூன்றாவது ஒரு அணி ஒன்று மக்களுக்கு நல்லது செய்வோம் என்று சொல்லி ஒரு தங்களோட முனைப்பு கொண்டு வந்த அடிப்படையில் மக்கள் அவைகளுக்கு ஒரு ஆணை ஒன்று வழங்கி இருக்கணும்.
தமிழ் பகுதிகளில் அனுராவுக்கு ஆதரவான மனநிலை வந்து காண முடிகிறது. தமிழ் தேசிய கொள்கையின் மீதான நம்பிக்கை மக்களுக்கு இருக்கா இல்லை இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா இருக்கு. 5 வருடத்துக்கு ஒருக்கா நடைபெறுகின்ற இலங்கை இந்த தேர்தலில் வந்து இனத்துக்கான ஒரு தீர்வு வந்து கிடைக்க போற இல்லை. அதே நேரம் வந்து 5 வருடத்துக்கான தேர்தல்களால வந்து இனப்பிரச்சனையை வந்து தீர்க்கவும் முடியாது. நிரந்தரமான ஒரு பௌத்த பேரினவாத சிந்தனையிலிருந்து சிங்கள தேசம் வெளியே வந்து ஒட்டுமொத்தமாக தமிழர்களுக்கும் சரி இலங்கையர்களுக்கும் வந்து நிரந்தரமா நல்ல ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய பொருளாதார ரீதியாகவும் சரி அரசியல் ரீதியாகவும் சரி ஒரு வாழக்கூடிய நிலைமையை ஏற்படுத்தினால் ஒழிய மற்றும்படி வந்து சாத்தியம் இல்லாது என்றுதான் சொல்லலாம்.
இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன மேம்?
தமிழமையில சொன்னது மாதிரியே வந்து இந்த எலெக்ஷனை மட்டும் வச்சே வந்து தமிழர்களுடைய தமிழ் தேசியம் அழிந்து விட்டது என்று நாங்கள் சொல்ல முடியாது. நிச்சயமாக தமிழர்களுடைய தமிழ் என்பது எல்லாத்திற்கும் அப்பாற்பட்டதாக நாங்கள் பார்க்க. மேதகு பிரபாகரன் என்கின்ற எங்களுடைய அந்த தலைவருடைய அந்த அந்த வீரியம் எங்கள் நெஞ்சத்துல இருக்கும் வரைக்கும் அதை யாராலையும் அகற்ற முடியாத ஒன்றாகவே இருந்து வருகின்றது. சரி நிலத்திலும் சரி அங்கே வாழ்கின்ற மக்கள் ஒடுக்குமுறைக்குள் வாழ்ந்து பழக்கப்பட்டவர்கள். தொடர்ந்துமே அவர்கள் வந்து அங்கிருக்கின்ற செட்டப், அதாவது அந்த அரசியல் அமைப்புக்குள் இருந்து கொண்டுதான் அவர்கள் போராட வேண்டிய தேவை ஒன்று இருக்கின்றது. அவர்களுடைய இருப்பை அவர்கள் கொள்ள வேண்டியிருக்கின்றது. அவர்கள் நாளாந்தம் வாழ வேண்டும், உணவு, உறைவிடம் என்ற அடிப்படை உரிமைகளைத்தான் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். இது அரசியல் ரீதியான ஒரு போராட்டத்துக்குள் செல்லும் போதுதான் அங்கு வந்து சரியான தலைமை இல்லாமல் அது சிதைந்து போயிருக்கின்றது. அதுவும் இல்லாமல் அந்த எங்களுடைய மேதகு அவர்களாலே உருவாக்கப்பட்ட TNA என்ற கட்சி வந்து அந்த வீட்டு சின்னமானது வந்து அந்த வீடு இடிந்து உடைந்து சிதைந்து இப்போது பாழாய் போய் கிடக்கின்ற நிலையில் மக்கள் அனைவரும் சிதறடிக்கப்பட்டிருக்கிறார்களே தவிர, இது வந்து அதான் நான் நேற்று கூட ஒரு போது இப்போ மாதிரி இது வந்து வெறுப்பு வாக்குகள் தான் அங்கே அனுரவிற்கு விழுந்திருக்கிறதே தவிர, அதுவும் குறிப்பிட்ட அனுரவுக்கு தான் அது விழுந்திருக்கே தவிர, ஜேவிபியினுடைய ஒரு அவர்களுடைய கோட்பாடுகளுக்கோ என்பிபியினுடைய கோட்பாடுக்கோ சிங்கள தேசிய பேரினவாதத்திற்கோ விழவில்லை. அனுரா என்றாலும் வந்து எங்களை காப்பாற்றுவாரான்னு ஒரு ஏக்கம் என்று சொல்லலாம். அது ஒரு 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 டேஞ்சரஸான மனநிலையாக நாங்க பார்க்கிறோம். அதே மாதிரி எங்களுடைய இந்த வீட்டுக்குள் வீட்டு கட்சி அல்லது எங்கள் தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் வந்து செய்த தவறுகளை சுட்டிக்காட்டும் ஒரு பாடமாக கூட நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாமே தவிர, நிச்சயமாக இது தமிழ் மக்கள் மேல் நாங்கள் குற்றம் சாட்டி இது தமிழ் தேசியத்தை மழுங்கடிக்கின்ற ஒரு விடயமாக பார்க்க முடியாது. இது மக்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகள் கொடுத்திருக்கின்ற பாடம். அதுவும் இப்ப இருக்கின்ற ஒரு ஆணையாக நாங்கள் பார்க்க வேண்டும். இதுல வந்து சில பேர் அந்த ஆணையையும் ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரித்தவர்கள் கூட பின்கதவால் தேசிய பட்டியலில் மீண்டும் பாராளுமன்றத்துக்கு சென்று விடுவார்களோ என்ற ஐயப்பாடும் இருக்கின்றது. எனவே இதை எப்படி நாங்கள் ஒரு இந்த உத்தியாக ஒரு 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 உண்மையாகவே ஒரு கஷ்டமான ஒரு நெருக்கடியான சூழலில் தமிழ் தேசியமும் தமிழ் மக்களும் இருக்கின்றார்கள். இதை இன்னும் இந்த வீட்டை நாங்கள் சரி செய்து கட்ட வேண்டிய ஒரு நிலைப்பாட்டில், ஒரு கடமைப்பாட்டில் நாங்கள் அனைவரும் இருக்கின்றோம். புலத்திலும் சரி, அங்கிருக்கின்ற நிலத்திலும் சரி.
தற்போது அமைந்திருக்கும் புதிய ஆட்சி மக்களுக்கு எந்த அளவுக்கு நன்மை தரும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அதை எப்படி பார்க்க வேண்டும்னு சொன்னா, இலங்கை வந்து மிகப்பெரிய ஒரு பொருளாதார சிக்கல்ல இருக்கிறதுன்றது உலகமே அறிந்த விடயம். அப்படியான ஒரு நிலைமையில இருக்கும் பொழுது சர்வதேச நிறுவனங்கள், அதை IMF இருக்கலாம், ஆசியா அபிவிருத்தி வங்கியா இருக்கலாம், உலக நாணய நிதியங்கள் என்று சொல்லி இந்த உலக, அதாவது இந்த பொருளாதாரத்தை சீர் செய்கிறதுக்கு ஒரு நிலையான ஒரு அரசு ஒன்று இலங்கையில இருக்க வேண்டும். அது மக்கள் சார்ந்த அரசாக இருக்க வேண்டும் என்றும், ஊழலற்ற அரசாக இருக்க வேண்டும், ஒரு இனவாதமற்ற அரசாக இருக்க வேண்டும் என்று உலகம் எதிர்பார்க்கிறது. அதன் அடிப்படையில தான் இது இலங்கையின் வரலாற்றிலே இலங்கையின் தேர்தலை முடிவெடுக்கக்கூடிய ஒரு அறிக்கை ஒன்று இந்த முறை ஐநா சபையின் அறிக்கையில நீங்க பார்த்திருப்பீங்கண்டா இருந்தது. என்ற மக்கள் வந்து சரியான ஒரு அரசை தேர்ந்தெடுங்கன்னு சொல்லி ஒரு அறிக்கை ஒன்றை விட்டதை நீங்க பார்த்திருப்பீங்க. அது இலங்கையின் வரலாற்றில் இது புதுசாக நடந்திருக்கு. இரண்டு சொன்னால் அந்த அளவுக்கு ஒரு பாரதூரமான மக்களுக்கு எதிரான ஒரு கொடூரமான ஒரு ஆட்சி வந்து இலங்கையிலே இருந்தது. அப்ப அந்த அந்த ஆட்சியை மாற்றத்தை வந்து தமிழர்கள் மட்டுமல்ல, சிங்களவர் மட்டுமல்ல, உலகமே எதிர்பார்த்திருக்குது. அப்ப இந்த ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு அறைகூவலா எடுத்துக்கொண்டு ஒட்டுமொத்தமா இலங்கையர்களை ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனா இந்த ஆட்சி மாற்றத்தை வந்திருக்கிற இந்த கட்சியானது வந்து அதை சரியா பயன்படுத்துவினமா, இல்லாட்டி பயன்படுத்துவதற்கு அவர்களுக்கு எதிரான எதிர்கட்சிகள், பௌத்த பேரினவாத அமைப்புகள் எல்லாம் விட்டு கொடுத்துட்டு ஒதுங்கி கொள்வார்களான்னு தெரியல. அதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன மேம்?
அது தொடர்ந்தும் சிங்கள பௌத்த பேரினவாத அரசைத்தான் அவர்களுடைய நிலைப்பாட்டை தான் அங்கே பிரதிபலிக்குமே ஒழிய தமிழர்களுக்கு எந்த விதத்திலும் அது ஒரு நன்மை கொடுக்காது. காரணம் என்னென்றால் அந்த சிங்க கொடியிலேயும் சரி, அந்த கான்ஸ்டிடியூஷன்லையும் சரி, அந்த அரசியலமைப்பிலையும் சரி, அந்த நிலங்கள்லையும் சரி, அந்த வளங்கள்லையும் சரி தமிழர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது என்பதனை அவர்கள் அடித்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். சுதந்திரம் கிடைத்த நாளிலிருந்து இன்று வரைக்கும் எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலும், அது நல்லாட்சி, சொல்லாட்சி, வல்லாட்சி, எந்த அரசு வந்தாலும் அவர்கள் தொடர்ந்துமே எங்களுக்கு செய்வது முழுக்க முழுக்க இனப்படுகொலை தான். இன்று இனப்படுகொலையை வந்து என்னென்றால் அது 8 அல்லது 10 ஸ்டேஜ்களாக பிரிப்பார்கள் என்று வல்லுநர்கள் சொல்வார்கள். அது கட்டங்கட்டமாக நகர்த்தி கொண்டிருக்கின்ற விடயம். அதாவது ஒரு இனத்து மக்களை அடையாளம் காண்பது, அவர்களை அதாவது பூமி பந்திலிருந்து பிசிக்கலாக இல்லாமல் பண்ணுவது, பிறகு அவர்களுடைய ஐடியாலஜியை சிதைப்பது, அவர்களுடைய இனத்தை சிதைப்பது, அவருடைய அடையாளத்தை சிதைப்பது, மற்றும் அவர்களுடைய அந்த இனப்படுகொலை செய்ததுக்குரிய தடத்தை இல்லாமல் ஆக்குவது, அவர்கள் மீண்டும் மீண்டும் எழாத வண்ணம் செய்வது, இப்படி அவர்களுடைய ஒரு மீளலாவது மீண்டும் அவர் வராமல் இருப்பதற்கான விடயங்களை செய்வது. இப்படியான விடயங்களை தொடர்ந்து இலங்கை மக்கள் எடுத்துக்கொண்டால், இலங்கை தமிழர்கள் எடுத்துக்கொண்டால் தொடர்ந்து எங்களுக்கு அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் சென்று கொண்டுதான் இருக்குது. நான் அடிக்கடி எல்லா இன்டர்வியூல பதிவு பண்ற மாதிரி ராவண காலத்திலிருந்து இது நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. எங்களுடைய மன்னனையே ஒரு நிறைய பலம் பொருந்திய மன்னனை எங்களுக்கு எதிராக திருப்பி விட்டு எங்களை ஒரு ஒரு ராவணனை ஒரு கொடூரனாக அரக்கனாக காட்டிய காலத்திலிருந்து இன்று பிரபாகரன் என்கின்ற ஒரு ஒரு தன்மை பொருந்திய ஒரு மாவீரனை இன்று எங்களுக்கு வந்து எங்கிட்ட இருந்து அந்நியப்படுத்துற மாதிரி தான் நிறைய விடயங்கள் நடந்து கொண்டிருக்குது. அனுராவை கொண்டு வந்து அனுரா எல்லாம் மேத்தகுக்கு ஒரு கால் தூசிக்கு சமமாகத்தான் சமம் கூட வரமாட்டார். ஏனென்றால் அவர் அவருடைய நாட்டு மக்களுக்கு, சிங்கள மக்களுக்கு அவர் ஹீரோ வந்துட்டு போகட்டும். எங்களுக்கு அது அப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்களுக்கு எப்பவுமே தலைவர், எங்களுடைய மேதகு தலைவர் பிரபாகரன் அவருடைய சிந்தனையும் அவருடைய போராட்டமும் எங்கள் நெஞ்சில் எப்பவுமே இருக்கும். இப்ப இருக்கிற இந்த அரசியலமைப்பு வந்து மாற வேண்டும். அதற்கு இந்த அரசியல் செட்டப் வந்து வழிவகுக்காவிட்டால் மீண்டும் ஒரு எழுச்சி அங்கே வரும் என்பதில் ஐயப்பாடு கிடையாது. இனப்படுகொலை நடந்து கொண்டே இருக்கின்றது. அது இன்று வரைக்கும் ஐநாவில் அது பிரதிபலிப்பாகிக் கொண்டே இருக்கின்றது. ஏனென்றால் தொடர்ந்து வருகின்ற ஐக்கிய நாடுகளுடைய ரெசல்யூஷன்கள் எடுத்து பார்த்துக் கொண்டால் தொடர்ந்துமே வந்து இலங்கை தன்னுடைய கபட நாடகத்தை ஆடிக்கொண்டுதான் இருக்கின்றது. அவர்கள் தமிழர்கள் அங்கே இல்லை, அங்கே இருப்பவர்கள் இப்போது இலங்கையர்கள் என்ற ஒட்டுமொத்த ஒரு ஒரு ஐடென்டிட்டியை எங்களுக்கு புகுத்த நினைக்கின்றார்கள். இலங்கையர்களாக எங்களை, அதாவது சிங்கள இலங்கையர்களாக எங்களை அவர்கள் மாற்றி நினைக்கின்றார்கள். இதற்கு நிறைய விடயங்கள் அங்கே நடக்குது. எங்களுடைய நிலங்கள் பறிபோகின்றது, எங்கள் உரிமைகள் பறிபோகின்றது, எங்களுடைய மொழி பின்தள்ளப்படுகின்றது, எங்களை எங்களுக்கு பிளவுபடுத்துகிறார்கள், பிரித்து ஆளுகின்றார்கள். இப்படியாக இனப்படுகொலை நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. இதை தமிழர்கள் உன்னிப்பாக கவனித்து, முக்கியமாக புறத்தில் வாழ்கின்ற அமைப்புகள், எங்களை போன்ற அமைப்புகள், தமிழர்கள் இதை உன்னிப்பாக கவனித்து அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இயலாமையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள் என்று சொல்ல வேண்டும். என்றால் அவர்களுக்கு வந்து அன்ற உணவு தேவை இல்லாதவர்கள் எப்படி உரிமைக்காக போராடுவார்கள்? எனவே அந்த விடயத்தையும் சரி நேர கொண்டு போய் எங்கள் மக்களை அந்த பிடியில் இருந்து, சிங்கள பௌத்த பேரினவாத பிடியிலிருந்து நாங்கள் காப்பாற்ற வேண்டிய ஒரு கடமைப்பாட்டுக்குள் நாங்கள் இருப்பதாக நாங்கள் உணர்கின்றோம்.
குறிப்பாக ஈழத்தமிழ் மக்களுக்கு எப்படி ஒரு நன்மையை வந்து தரும்?
ஈழத்தமிழர்கள் என்றே நான் அவங்களை பார்க்கவில்லையே. அப்ப ஈழத்தமிழர்களுக்கு நன்மை தருமா என்றால் ஈழத்தமிழர்கள் என்று அவர்கள் அடையாளம் காணவில்லை, ஒட்டுமொத்த இலங்கையர்கள் என்று சொல்லிவிட்டார்கள். எனவே தமிழர்கள் அவர்கள், இப்ப நான் வந்து உங்களை வந்து ஸ்னேகா என்று சொல்லாமல் இன்னொரு பேர் சொல்லி நான் அழைச்சால் உங்களுக்கு வருத்தமாக தான் இருக்கும். உங்களை நான் கூப்பிடும்போது யாரோ ஒரு இன்னொரு பேர் சொல்லி அழைச்சா உங்களுக்கு எவ்வளவு கோபமும் ஒரு கவலை இருக்குமோ அதே மாதிரிதான் எங்களுக்கு அனுரா எங்களை வந்து தமிழர்களாக பார்க்கவில்லை. எங்களை வந்து ஒரு மைனாரிட்டியை விட ஒரு என்ன சொல்றது, எங்களை அடையாளப்படுத்தல, தமிழர்களை அடையாளப்படுத்தாத போது இலங்கையர்களாக நீங்க மாறிவிடுங்க, நடந்தது அப்படியே மறந்துடுங்க என்று தான் அவர்களை மறப்போம் மன்னிப்போம் என்கின்றதுல எங்களுக்கும் நாங்களும் பெரிய ஜீசஸ் கிரைஸ்ட் இல்லை, நாங்கள் எல்லாரும் ஒரு கண்ணத்தை அரைஞ்ச மறுகண்ணத்தை காட்டுறதுக்கு நாங்க ஒன்றும் இயேசுநாதர் கிடையாது. ஏனென்றால் அந்த அதே மாதிரி அவர்களும் ஜேவிபிய வந்து அவர்களுக்கும் அந்த அநியாயம் நடந்திருக்குன்னு சொன்னா அவர்கள் உணர வேண்டும், எங்களுடைய வலிகளை அவர் உணர வேண்டும். எங்களுக்கு இது மாதிரி இனப்படுகொலை அவர்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கு நடந்த அந்த பொறுப்பு குரல் என்பது இருக்கின்றது. அனைத்துலக ரீதியில் அனைத்துலக சாசனங்களுக்கு மத்தியில் எங்களுக்கு நடக்க வேண்டும் தவிர உள்நாட்டு பொறிமுறைக்குள் நாங்கள் வர மாட்டோம். ஏனென்றால் இழைத்தவர்கள் அவர்களே தவிர நாங்கள் இல்லை என்று நீங்கள் சொல்கின்ற இந்த வார்த்தை ஜாலங்கள் நம்ப மாட்டோம். அது அனுரகுமார நன்கு புரியும் என்று நான் நினைக்கின்றேன். அவர் அதை உணர்ந்து கொண்டு தமிழ் மக்களுக்கு தமிழர்களாக தமிழர்களை அடையாளம் காட்டி தமிழர்களுடைய உரிமையை அவர் அதாவது இந்த 13 கொண்டு வரது, 13 பிளஸ் என்று சொல்வது, அல்லது தமிழர்களுக்குரிய நாளாந்த விடயங்களை நாங்கள் லேண்ட் ரிலீஸ் பண்றோம் என்று சொல்லி போட்டு அங்க தொடர்ந்து பௌத்த விகாரைகளை கட்டுவதாக இருக்கட்டும், அல்லது இப்படியான விடயங்கள் தொடர்ந்து இருக்கும் வரைக்கும் தமிழர்கள் உரிமை என்று பேச முடியாது. எனவே அவர்கள் வந்து எங்களுக்கான சொல்யூஷனை வந்து ஒரு மேம்போக்காக அணுக முடியாது. மறப்பும் மன்னிப்பும் என்ற கொள்கையில் நாங்கள் இல்லை. மன்னிக்கிறதாக இருந்தால் கூட நீங்கள் மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு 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 அரசாங்கமாக இருக்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது அப்படி ஒன்றும் அவங்க வருத்தப்படுறதா தெரியலையே. இத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 1,40,629 பேர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் ஒரு இன்றைக்கு வரைக்கும் தீர்வு இல்லையே. நாங்கள் அவசரப்பட்டு அவரை கொண்டாட வேண்டும்? எனவே நாங்கள் இப்போதைக்கு அதை மன்னிக்கிறதுக்கோ மறக்கிறதுக்கோ தயாராக இல்லை.
இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
என்ன ஈழத்தமிழர்களுக்கு என்ன நன்மை என்று சொல்லி நீங்கள் ஒன்று கேட்டிருக்கிறீங்களோ, அது வந்து எப்படி பார்க்கணும் என்று சொன்னா, இதுவரை காலமும் இல்லாத, இதுவரை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு தரப்புகள், ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று இரண்டு பௌத்த பைரவாத சிந்தனையுடைய ரெண்டு கட்சிகள்லாம் ஆட்சி செய்தவைகள். இப்போ ஒரு மூன்றாவது ஒரு தரப்புக்கு ஒரு சந்தர்ப்பம் என்று ஒட்டுமொத்தமா இலங்கை மக்கள் வழங்கி இருக்கணும். அதன் அடிப்படையில வந்து ஈழத்தமிழர்கள்ன்ற வந்த இதுவரை காலம் அவர்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகள் வந்து இந்த வந்திருக்கிற புதிய அரசு வந்து கொடுக்க வேணும். கொடுத்தா தான் அது நன்மையாக மாறும். எப்படி என்று சொன்னாலும், அதாவது தொடர்ந்து சிங்கள குடியேற்றங்கள், தமிழர் பகுதியில் உள்ள சிங்கள குடியேற்றங்களை நிறுத்தப்பட வேண்டும். அதே நேரம் மக்களுக்கு இந்த இயல்பு வாழ்வை திரும்புறதுக்கான வழிமுறைகளை ஏற்படுத்த வேண்டும், தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும். அதே நேரம் வந்து மக்கள் தமிழர்களும் தங்களது உரிமையை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி அரசியல் அமைப்பில் சட்டங்கள் கொண்டு வரப்பட வேண்டும், பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும். அப்படி சிறையில் உள்ள கைதிகள் எல்லாரும் வந்து விடுதலை செய்யப்பட வேண்டும். அப்படி பல விஷயங்களை செய்தால்தான் தமிழர்களுக்கு நன்மை இருக்குமே ஒழிய, மற்றும்படி ஏற்கனவே இருந்த அரசியல் சட்டங்களை வச்சுக்கொண்டு அரசியல் செயற்பாட்டை வச்சுக்கொண்டு சிங்கள தேசத்துல தமிழர்களுக்கு அதே திட்டம் தொடருமா இருந்தால் தமிழர்களுக்கு எந்த ஒரு நன்மையும் வரப்போறதில்லை. தமிழர்கள் தொடர்ச்சியான பாதிக்கப்பட்ட மாதிரி இன்னும் பாதிப்படைந்து நாட்டை விட்டு வெளியேறுகின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது.
இதுக்கெல்லாம் என்ன மாற்று வழி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வந்தது எப்படி என்று சொன்னா, ஒவ்வொரு முறையும் இலங்கையின் அரசியல் தேர்தல் வழிமுறை வரும்பொழுது, தேர்தல்கள் வரும்பொழுது தமிழர்கள் இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறோம். அது விடுதலை போராட்டம் நடந்த கால, ஆயுத போராட்டம் நடந்த காலத்திலும் சரி, அதுக்கு பிறகும் சரி, புதுசாக ஒரு வருகின்ற ஒரு அரசுக்கு வந்து தமிழ் மக்களுக்கான இனப்பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு வழிமுறைகளை தமிழர்கள் ஏற்படுத்தி கொடுப்பது காலங்காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். காலங்காலமாக அப்படியான ஒரு வழிமுறைகளை புதுசாக வந்த ஒரு அரசுக்கு நாங்கள் தமிழர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அதே போலதான் தற்பொழுது வந்திருக்கின்ற அரசுக்கும், தேசிய மக்கள் சக்தி என்ற அந்த அரசுக்கும் வந்து தமிழர்கள் மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள், தமிழர்களுக்கான ஒரு தீர்வை வழங்க சொல்லி. இந்த பாதை இந்த இடத்துல வந்து இப்ப வந்திருக்கின்ற அரசு வந்து ஒரு தமிழருக்கான நீதியை வந்து பெற்றுக் கொடுக்காம தவறும் பட்ச நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மக்கள் ஆணை வந்து இலங்கையர்களே கொடுத்திருக்கிறார். இந்த தவறும் பட்சத்திலே சர்வதேசம் வந்து எங்களை பிரிஞ்சு சென்று எங்களுக்கான தனிநாட்டை கேட்கறதுக்கான ஒரு வழிவகையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை தான் இப்ப இருக்குது. ஏன்னு சொன்னா ஒட்டுமொத்தமா ஒரு அரசோட இணங்கி மக்கள் எங்களுக்கான ஒரு தீர்வை பெற்றுக்கொண்டு வாழ்வாதாரத்துக்கு வாழக்கூடிய நிலையை ஏற்படுத்தி மக்கள் கொடுக்கும் பொழுது அந்த அரசு திரும்பவும் இனவாத போக்கை கொண்டு அந்த மக்களை அடக்குமாக இருந்தால் அதை பிரிஞ்சு சென்று தனித்தேசமாக ஆகிறதுக்கான உரிமை சர்வதேசத்துல இருக்குது, உலக அளவில் இருக்கு. அப்ப இன்றைய கள யதார்த்தம் வந்து இலங்கை வந்து மக்களுக்கான ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேணும். அப்படியான கொடுக்க முடியாத பட்சத்துல பிரிஞ்சு சென்று நாங்கள் எங்களுக்கான தனி தேசத்தை கட்டமைக்கிறதுக்கான ஆணையாகவும் அதை பார்க்கலாம். அதேவேளை இன்றைய நிலைமை, இன்றைய இலங்கையில ஏற்பட்டிருக்கிற இந்த சூழ்நிலையை வந்து சர்வ புலம்பெயர்ந்த தேசத்தில் உள்ள தமிழ் அமைப்புகள் எல்லாம் வந்து சரியாக இந்த முறை வந்து கையாளவில்லை என்றதை வந்து பார்க்க தெரியும். அது தாயகத்தில் உள்ள கட்சிகளாக இருக்கட்டும், புலம்பெயர்ந்த தேசத்தில் உள்ள அனைத்து புலம்பெயர் அமைப்புகளாக இருக்கட்டும், எல்லாமே ஒற்றை கோரிக்கையில நின்று ஒரே கோரிக்கையால் முன்னின்று தமிழர் தாயகத்தின் தேசியத்தை வந்து வலுப்படுத்தி தேசியத்தினூடாக இனப்பிரச்சனைக்கு தீர்வை பெற்றுக் கொள்றதுக்கான ஒரு நேர்கோட்டில் ஒருத்தருமே இந்த முறை ஒன்று சேர்ந்து நிற்கவில்லை என்ற ஒரு மிக ஒரு குறையொன்று இருக்கின்றது. இதை வந்து உடனே தீர்த்து கொள்ற அளவுக்கு புலம்பெயர்ந்த தேசத்தில் உள்ள அனைத்து அமைப்புகளும் ஒரே மேடையிலே இருந்து ஒன்றாக பேசி அடுத்த கட்டமா தமிழர் தாயகத்துக்கு என்ன பெற்றுக்கொள்ளணும் என்று பேச வேண்டும். அதே நேரம் தாயகத்தில் உள்ள அனைத்து தமிழ் அமைப்புகளும் ஒன்றாக இணைஞ்சு, கட்சிகள் அமைப்புகள் ஒன்றாக இணைந்து அடுத்த கட்டமாக தமிழர்களின் தீர்வு நோக்கி பேசி அடுத்த கட்டமாக முயற்சி செய்ய வேண்டும். இந்த தாயகம் புலம்பெயர்ந்த அமைப்புகள் பேர்ந்து ஒன்றா இணைஞ்சு எமக்கான தீர்வை நோக்கி பயணிக்க வேணும். இதை இந்த காலகட்டத்துல நாங்கள் செய்யாம விடுமா இருந்தா இதுவரை காலமும் தமிழ் தேசியத்தின் இருப்புக்காகவும் அவர்களின் விடுதலைக்காகவும் போராடின மாவீரர்களும் சரி, இந்த போராளிகளும் சரி, இவ்வளவு கொடுத்த விலைக்கும் வந்து ஒரு தீர்வை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். எனவே இந்த இடத்துல ஒவ்வொரு தமிழர்களும் இதை வந்து ஒரு தங்களோட மனதில் முன்னிறுத்தி இந்த இருக்கின்ற செயற்பாட்டாளர்கள், கட்சிகள் எல்லாரையும் வலியுறுத்த வேணும் என்று இந்த இடத்துல நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அதே சமயம் பன்னாட்டு தளங்களிலே அரசியல் செயற்பாடுகளை, அதாவது ஈழத்தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமைக்காக குரல் கொடுக்கும் அமைப்பாக இருந்து கொண்டு உலக தமிழர் இயக்கத்தினுடைய சார்பாக பேச வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் கேட்ட கேள்விக்கு நாங்கள் தொடர்ந்து இலங்கை அரசியல் அமைப்பை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அது புலத்தில் இருக்கின்ற மக்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கின்றது. எனவே இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாங்கள், ஐரோப்பாவிலும் சரி, கனடா, USA போன்ற நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாங்கள் ஒன்று திரண்டு அந்தந்த இடங்களில் செய்ய வேண்டிய அரசியல் செயற்பாடுகளை செய்ய வேண்டும். முக்கியமாக ஐக்கிய நாடுகளுடைய மனித உரிமை அவை என்று எடுத்துக்கொண்டால் அங்கு எதிர்வருகின்ற காலங்களில் வரக்கூடிய கூட்டங்களிலே முக்கியமாக 3 திகதிகளை நான் சொல்லிவிடுகிறேன், 3 விடயங்களை சொல்லிவிடுகின்றேன், 4 விடயங்களை சொல்லலாம். அதில் வந்து எதிர்வருகின்ற 25ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை இடம்பெறுகின்ற Forum on Business and Human Rights, அதாவது 13வது செஷனாக இது நடக்க இருக்கின்றது. மனித உரிமைகளும் வர்த்தகமும் என்ற ரீதியிலே இந்த வல்லரசுகள் எல்லாம் சேர்ந்து அங்கே பேசுவார்கள். அங்கே நாங்கள் தமிழர்களாக நாங்கள் சென்று எங்களுடைய நிலைப்பாட்டை சொல்ல வேண்டும். இந்த வர்த்தகத்தாலே பாதிக்கப்பட்ட இலங்கை என்று இலங்கை தன்னை காட்டி நீர் கண்ணீர் வடித்துக் கொண்டு வரும் அதே டிஸ்கோர்ஸ் தான் இருக்க போகுது. அது அனுரா கவர்மெண்ட் வந்தால் என்ன, எந்த கவர்மெண்ட் வந்தால் என்ன, அதே டிஸ்கோர்ஸ் தான் இருக்க போகின்றது. இந்த இடத்தில் நாங்கள் எங்களுடைய சுயநிர்ணய உரிமை கோரிக்கையை அங்கே கொண்டு சேர்க்க வேண்டும். அதே மாதிரி 17வது செஷனாக ஃபோரம் ஆன் மைனாரிட்டி என்று இருக்கின்றது. நாங்கள் சிறுபான்மை மக்களாக கூட இப்போது அடையாளப்படுத்த தவறி இருக்கின்றது புதிய அரசாங்கம். எங்களை வந்து எங்களுடைய இனத்தையே வந்து கேவலப்படுத்தி எங்களை தமிழர்கள் என்ற அடையாளத்தையே சிதைக்க பண்ணியிருக்கின்றார் புதிய ஜனாதிபதி என்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் வந்து இந்த நாட்களில் செய்ய வேண்டும். அது 28 27 நவம்பர் வருகின்ற திகதிகள் இருக்கின்றது. எனவே 27 29 வரைக்கும் அது மாவீரர் வாரம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த புனித வாரத்திலே நாங்கள் செய்தே ஆக வேண்டும். அடுத்ததாக World Congress on Enforced Disappearance, அதாவது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டதற்கான உலகளாவிய மாநாடு ஒன்று ஜினீவாவில் இடம்பெற இருக்கின்றது. இது ஐக்கிய நாடுகள் பொறுமுறைக்கு உள்ளே இல்லை, அது ஒரு பொதுவான ஒரு வேர்ல்ட் காங்கிரஸ் ஆக இருக்கின்றது. இதிலும் கூட 15 16 ஜனவரி 2025, அதாவது பொங்கலை அடுத்து வருகின்ற நாட்களில் இது இருக்கின்றபடியினாலே தமிழர்கள் அனைவரும் தமிழ் ஒரு உணர்வோடு ஒன்று திரண்டு தமிழ் பொங்கலை அடுத்து அங்கே விடுதலை புலிகள் அங்கு பலமாக இருந்த காலகட்டத்திலே பொங்கு தமிழ் என்ற நிகழ்வுகளை அங்கே இந்த தினங்களில் செய்வார்கள். அது போன்ற ஒரு நிகழ்வை நாங்கள் இந்த இடத்தில் செய்ய வேண்டிய ஒரு கடமைப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. எனவே இதை சரியான முறையில் கவனத்தில் கொண்டு புலம்பெயர்ந்து வாழ்கின்ற பலம் பொருந்திய பணம் பலம் பொருந்திய அமைப்புகள் ஒன்று கூடி அங்கே இந்த போராட்டத்தை இன்றும் உயிர்ப்போடு வைத்திருக்கின்ற 8 மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட பிரதிநிதிகளாகிய அந்த தலைவிமார்களை 8 பேரை மினிமம் 8 பேர் என்றாலாவது இங்கே அவர்களை டிக்கெட் போட்டு எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். இது ஒரு கோரிக்கையாக நாங்கள் முன்வைக்கின்றோம். ஏனென்றால் அவர்களுடைய பிரசன்னம் இங்கு முக்கியம். அவர்கள் வந்து தங்களுக்கு நடக்கின்ற இனப்படுகொலை தொடர்ந்து இங்கு பறைசாற்ற வேண்டிய ஒரு தேவை எங்களுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் உலக தரத்திலே இலங்கை 2வது இடத்தில் இருப்பதாக வல்லுநர்கள் சொல்கிறார்கள். இருந்தாலும் அது 1,40,679 என்பது இப்போது நிலவப்பட்ட ஒரு தரவாக இருந்தாலும் அது உண்மையாகவே அது அனைத்து தரவுகளும் எங்களிடம் இருந்தால் இலங்கை தான் முதலிடத்தில் இருக்கும் என்பதில் ஐயப்பாடு கிடையாது. எனவே இந்த இடத்திலே நாங்கள் அங்கே நிற்க வேண்டும். ஏனென்றால் வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஒரு விடயம் விவகாரம் என்பது இலங்கை அரசாங்கத்திற்கு ஒரு பெரிய ஒரு தலையீடியாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன அதன் ஊடாக இந்த அம்மாமார் கேட்பது என்ன என்று சொன்னால், காணாமல் போன தங்களுடைய பிள்ளைகளையோ தங்களுடைய கணவர்மாரை மட்டுமல்லாது எங்களிடமிருந்து பறிக்கப்பட்ட உரிமைகளையும் தமிழர்களுடைய சுயநிர்ணயத்தை தான் கேட்கிறார்கள். எனவே இதை கவனத்தில் கொண்டு இந்த வருகின்ற இந்த நாட்களிலே நாங்கள் மிக வீரியமாக வேலை செய்ய வேண்டும். அனுரா வந்து பார்ப்பார், ஜேவிபி வந்து விட்டது என்றெல்லாம் நாங்கள் கைகட்டி கொண்டிருக்க முடியாது.
இவ்வளவு நேரம் எங்களுடன் நிறைய விவரங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி மேம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.